சொன்னால், வயிற்றிலே இருக்கக்கூடிய செய்வினையை எவ்வாறு எடுப்பது? இது வந்து இந்த சில பேருக்கு வயிற்றில் செய்யப்பட்ட செய்வினையை வெளியே எடுத்தால் தான் முழுமையான ஆரோக்கியம், முழுமையான ஷிஃபா கிடைக்கும். ஆகவே இதற்கு ஒரு சிறந்த முறை இருக்கிறது. இந்த சிறந்த முறையை சவுதியில் இருக்கக்கூடிய ஒரு பெரியவர் யூடியூப்பில் போட்டிருக்காங்க. தன்னுடைய அத்தா பாட்டன் என்று அவங்க குடும்ப வாரியாக பரம்பரை வாரியாக செஞ்சிட்ருக்காங்க ஏழைகளுக்கு. ரொம்ப பயனளிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இன்ஷா அல்லாஹ் நாம் சொல்லக்கூடிய விஷயங்களை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அதை பின்பற்றி வந்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையில் முழுமையான ஷிஃபா கிடைக்கும். புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இதனை அனைத்து மக்களுக்குமே ஷேர் செய்ய மற மறக்காதீங்க. ஏன்னா இந்த பிரச்சனை உள்ளவர்களுக்கு அது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. கணிதூரிலே சில செய்வினையில் வந்து வயிற்றில் போய் இருக்கும். அதை எடுத்தால் தான் நம்ம வெளிப்படையாக செய்யக்கூடிய அனைத்துமே முழுமையான முறையில் குணமாகும். அதுக்கு சிறந்த வைத்தியம் என்னென்னு சொன்னால், இழந்த இலை, இழந்த பழம் இருக்கு இல்லையா, இழந்த பழம், அதனுடைய இலையை நல்ல ஏழு இலை எடுத்துக்கொள்ளுங்கள். அது ஓட்டை இருக்கக்கூடாது, பூச்சி இருக்கக்கூடாது, ரொம்ப நல்ல இலையாக செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை என்ன செய்யணும்னு சொன்னால், நல்ல அம்மியில் வச்சு அரைச்சிடணும், சின்னதாக அரைச்சிடணும். அரைத்து விட்டு அதை ஒரு ஒரு சின்ன வாளியில் போட்டு, நல்ல வாளியாக குடிக்க முடியும், அதாவது குடிக்கக்கூடிய தண்ணியாக இருக்கணும், குளிக்கக்கூடிய தண்ணியாக இருக்கணும், அந்த மாதிரி அதில் போட்டு கலக்கிடுங்க. கலக்கிட்டு இது என்ன செய்யணும்னு சொன்னால், காலையில் வெறும் வயிற்றில் அதில் ஒரு தடவை மட்டும் ஆயத்து குர்சி ஓதணும். அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹுன்னு சொல்லக்கூடிய ஆயத்து குர்சி ஒரு தடவை ஓதி விட்டுட்டு அதை வெறும் வயிற்றில் காலையில் அந்த இழந்த இலையை போட்ட அந்த தண்ணியை குடிக்கணும். ஃபுல்லாக குடிக்கணும், எவ்வளோ முடியுமோ குடிக்கணும். குடித்தா என்ன ஆகுன்னு சொன்னால், வயிற்றிலிருந்து அப்படியே பலவிதமான இரத்த கட்டி இது மாதிரி செய்வினை சம்மந்தப்பட்ட வெளியே வரும். முதல் நாள் வழியா ரெண்டு நாள் மூணு நாள் தொடர்ந்து செய்யுங்க. அது மாதிரி வந்துருச்சுன்னு சொன்னால் தொடர்ந்து செய்ய வேணாம். அங்கிட்டு ஒரு மூணு நாள் நாலு நாள் கேப் விட்டு செய்யுங்க. தொடர்ந்து செய்ய செஞ்சால் உடம்பு பலவீனமாயிரும். இல்லை ஒரு வாரம் கேப் விட்டு செய்யுங்க. இது மாதிரி மூணு தடவை செஞ்சு அது நல்லா ஆயிடுச்சுன்னு சொன்னால், வயிற்றில் வெண்மை இல்லை, இந்த மாதிரி எதுவுமே வரல, ஃப்ரீ ஆயிடுச்சுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் செய்ய தேவையில்லை. அப்புறம் பாக்கி பாக்கி இருக்கக்கூடிய தண்ணியை குளிச்சிருங்க. பாக்கி இருக்கக்கூடிய தண்ணியில் குளிச்சிருங்க. அதே சமயத்தில் சில பேருக்கு அதாவது கணவன் மனைவி உறவு செய்யாமல் இருப்பதற்காக வேண்டி, உறவில் கூடாமல் இருப்பதற்காக வேண்டி செய்வினை செய்வாங்க. இப்படிலாம் செய்வாங்களா? அதெல்லாம் செய்வாங்க. என்ன, அல்லாஹ் தான் அவங்கள பாதுகாக்கணும். அப்படி செய்கிறது வந்து மிகப்பெரிய அநியாயம். இந்த அநியாயத்துக்கு வந்து அல்லாஹ் தஆலா மறுமையில் மிகப்பெரிய தண்டனை கொடுப்பான். செய்வினை செய்கிறதே பெரிய அநியாயம். அது வந்து அல்லாஹ்வுடைய பயம் இல்லாமல் மட்டும்தான் செய்வாங்க. ஒரு மனிதன் செய்வினை செய்யப்பட்டு பாதிக்கப்பட்டான்னு சொன்னால் அவன் படக்கூடிய அத்தனை கஷ்டத்துக்கும் இவனுடைய நன்மையை கொடுத்தாகணும் மறுமையில். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒரு மனிதனுக்கு செய்வினை செய்து யார் செய்வினை செய்ய செய்யப்பட்டானோ அவன் கஷ்டப்படுறான் இல்லையா, அவன் படக்கூடிய கஷ்டம் அனைத்துக்குமே யார் செய்வினை செஞ்சானோ அவனுடைய நன்மை வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அதுக்கு அவனுக்கு அதான காரணம், அவனுக்கு காரணமானவன் அவன் தானே. இந்த மறுமையில் அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னால், ஹதீஸில் இருக்கிறது, எல்லாரையும் கூட்டம் ஒருத்தன்ட்ட வந்து பெரிய தொழுகை நோன்பு ஜக்கத்தெல்லாம் மழை எல்லாரும் இருக்கும். அப்போது அல்லாஹ் சொல்லுவான், இன்று அநியாயம் இழைக்கப்பட மாட்டாது, எல்லாரும் கூப்பிடுவான். கூட்டணும் எல்லாருக்கும் சொல்லுவாங்க, இவன் யாரெல்லாம் இவன் என்னை அடித்தான், என்னை திட்டினான், இவனுடைய பணத்தை பிடுங்கினான், அபகரித்தான் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் அல்லாஹ் சொல்லுவான், இவனுடைய நன்மை கொடுத்துட்டே இருப்பான். அப்போ செய்வனை செய்யப்பட்டா வருவான், என்ன சொல்லுவான், யாரெல்லாம் எனக்கு செய்வனை செஞ்சான், அதனால் நான் க வாழ்நாள் பாதிக்கப்படும். அப்படியா, அப்போ எல்லாத்தையும் வலிக்க முடிஞ்சு போச்சு, அதுக்கு பணம் கொடுத்தாலுமே இவ்வளோ பெரிய நஷ்டம். அதனால் செய்வினை என்பது சாதாரண விஷயம் இல்லை. நம்ம ஒரு சின்ன ஒரு கா ஒரு மனசு ஏற்படக்கூடிய ஒரு கோபத்திற்காக வேண்டி என்ன செய்வாங்க, செய்வனை செய்வனை செஞ்சிடுவாங்க. நேரடியாக தாக்க முடியாது செய்வனம். ஆனால் அப்படி தாக்குனா செய்வனை செஞ்சுட்டா என்ன ஆகும், மிகப்பெரிய இழப்பை மறுமையை சம்பா சம்பாதிக்க நேரிடும். அதாவது மெரி மாபெரும் பாவங்களில் வந்து செய்வினை ஒன்று. ஷிர்கு செய்கிறது, செய்வினை செய்கிறது, கொலை செய்கிறது, இதெல்லாம் வந்து தற்கொலை செய்கிறது, மற்ற பொருளை அபகரிக்கிறது, இதெல்லாம் வந்து மாபெரும் பாவங்கள், பெரிய பாவங்கள். அதனால் கணிதத்துக்குள்ள இந்த விஷயத்தில் கவனமாயிருங்க. பா தப்பு யார் செஞ்சாலும் மன்னிச்சுட்டுங்க, அப்போ முடிஞ்சு போச்சு. அதுக்காக வேண்டி உங்களுடைய வாழ்க்கையை இழக்க போறீங்களா மறுமையில்? அது மாத்திரம் இல்லாமல் அந்த செய்வினை செய்யப்பட்டனுடைய அந்த அவனுடைய துவா இருக்குல்லையா, யாரெல்லாம் என்னை யார் இவன் செஞ்சானா அவனை பிடிச்சிக்கணும்னு சொன்னான்னு சொன்னால் நிச்சயமாக செய்வினை செய்தவன் அதனை அனுபவிக்காமல் இருக்க மாட்டான் மறுமை இந்த உலகத்தில். அவருடைய பாதிப்பு நிச்சயமாக அவனுக்கு வரும், அவனுடைய குடும்பத்துக்கு வரும், அவனுக்கு மட்டுமல்ல அவனுடைய குடும்பத்துக்கு வரும். யார் செய்வினை செய்யணும் அவனுடைய குடும்பத்துக்கும் அந்த எஃபெக்ட் உண்டாகும். ஆகவே இந்த செய்வினை செய்விட்டு முன்னே தவிர்த்து கொள்ளுங்கள். ஆகவே இப்போது செய்வினை செய்யப்பட்டவங்க இதுக்கு வந்து இரண்டாவது, அதாவது கணவன் மனைவி ஒன்று கூடாமல் இருப்பதற்காக செய்வினை செய்வாங்க. அல்லாஹ் அக்பர், எவ்வளோ பெரிய பெரிய ஒரு அநியாயம் இது. அப்போ அவங்களுக்கு என்ன தீர்வுன்னு சொன்னால் அவங்களுக்கு இதுதான். இதே மாதிரி காலைல கு குளிச்சுட்டு அந்த தண்ணியில் என்ன செய்யுங்க, ரெண்டு பேருமா கணவன் மனைவி என்ன செய்யுங்க, வாய்ப்பு இருந்தால் ஒரே பாத்ரூமில் குளிக்கலாம், அந்த தண்ணியை எடுத்து ஊற்றி குளிக்கலாம். இல்லைன்னா தனித்தனியாக சில பிரிச்சுட்டு குளிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் தொடர்ந்து இந்த தண்ணியில் குளிக்கிறது என்ன செய்யலாம், ஒரு வாரம் குளிக்கலாம். ஒரு வாரத்துக்கு ரெண்டு நேரம் குளிச்சுட்டு வந்தோம்னு சொன்னோம்னா அல்லாஹ்வுடைய கிருபையில் அந்த செய்வினை செய்யப்பட்டது, அதாவது உறவு செய் ஒன்று கூட கூடாமல் இருப்பதற்காக செய்யப்பட்ட செய்வினை இன்ஷா அல்லாஹ் அழிந்துவிடும் அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு. சரிங்களா? இது வந்து அதாவது அற்புதமான அனுபவபூர்வமான அமல். ஏன்னா இந்த இந்த செய்வினைக்கு வந்து இந்த இலந்தை இலையே பல இடத்துல சொல்கிறாங்க, பல உலமாக்கள் சொல்கிறாங்க. அந்த அல்லாஹ் தஆலா அந்த இலந்தை இலைக்கு அவ்வளோ பெரிய சக்தியை வைத்திருக்கின்றான், அல்லாஹ்வுடைய படைப்பு. ஆகவே அல்ஹம்துலில்லாஹ், அப்போ அல்லாஹ்வுக்கு தெரியும் இது மாதிரி வரணும், அவ்வளோ பெரிய சக்தியை அந்த இறந்த இலைக்கு வைத்திருக்கின்றான். ஆகவே என்ன செய்யுங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மாத்திரம் இல்லாமல் நாம் என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு பாதுகாப்பு, பாதுகாப்பு எப்படி பாதுகாப்பு காலை மாலை ஆயத்து குர்சி இருக்கு இல்லையா, ஆயத்து குர்சியை அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் ஓதிட்டு கடைசியில் வரணும் வலா யவுது ஹிஃபுதுமா வஹுல் அலில் அலீம், அதை மட்டும் மூணு தடவை அப்படி ஓதி என்ன செய்யணும்னு சொன்னால் நீங்கள் கீழே பூணு ஊதிடணும். அதே மாதிரி திரும்ப ஆயத்து குர்சி கடைசியில் இருக்கிற வலா யவுது ஹிஃபுதுமா வஹுல் மூணு தடவை ஓதிட்டு மேலே பூணு ஊதணும். அப்புறம் இடது பக்கம் வலது பக்கம் முன் பக்கம் இடது பக்கம் பின்பக்கம் நெஞ்சுக்குழி, இந்த ஏழு தடவை இது மாதிரி ஓதிட்டீங்கன்னு சொன்னால் அன்று மாலை வரை பாதுகாப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி மாலையில் இல்லை மகரிப் பின்னாடி ஓதிட்டீங்கன்னு சொன்னால் காலை வரை, இப்போ காலை மாலை இந்த மாதிரி என்ன செய்யுங்க, ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா எதிரில் வாட்ச் பண்ணுறாங்க, நம்ம பாதுகாப்பை ஏற்படுத்தணும். ஓகேங்களா? இந்த முறையில் செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ். அது மாத்திரம் இல்லாமல் அஞ்சு நேரம் தொழு, அந்த நேரத்தை தொழுங்க, சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழு விடாமல் தொழுங்க, தஹஜ்ஜத் இஷ்ராக் லுஹா அவாபின்னு தொழுங்க. அதே மாதிரி இந்த ஜின்னு ஷைத்தானுக்கு நம்ம ஒரு சொல்லியிருக்கிறோம் வலா யவுது ஹிஃபுதுமா அவ்வளோ அலிலாலையும், அதை வந்து நம்ம ஒரு லட்சம் தடவை ஓத சொல்லியிருக்கிறோம். அதனால் அதை ஒரு கணக்கு வைத்துக்கொண்டு என்ன செய்யுங்க, அதையும் விடாமல் ஓதிட்டு வாங்க. குறைஞ்சது காலையில் ஐநூறு, சாயந்தரம் ஐநூறு, இல்லை உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நூறு இரநூறு எதுவுமோ உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு. ஆனால் மனம் இருந்தால் மார்க்கம் இருக்கிறது. ஒரு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு உண்டாக்குன்னு சொன்னால் அதை நீங்கள் காலை ஓதக்கூடிய ஓதிட்டே வாங்க, விடாமல் ஓதிட்டே வாங்க. ஓதிட்டே வந்தீங்கன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் எல்லாமே இந்த சேர்ந்து இந்த அமல் செய்யும்போது எல்லா விதமான சே செய்வினை இருந்து அல்லாஹ் தஆலா வெளியாக்கிடுவான், நிம்மதியான வாழ்க்கையை தருவான், ஒரு பாதுகாப்பை கொடுப்பான். திரும்ப செய்கிறவன் செஞ்சுட்டு தான் இருப்பான், சரியா? அப்போ நமக்கு ஒரு பாதுகாப்போட, நான் சொல்லக்கூடிய இந்த பாதுகாப்பு இருந்துன்னு சொன்னால் அது நமக்கு ஒரு பாதுகாப்பு அரணா வந்துடும். வர்றவனுக்கு யார் செய்யறான் அவனுக்கு திரும்பி போயிடும், நெருங்க முடியாது. அது எவ்வளோ பெரிய சேவை செஞ்சாங்க. ஆகவே இந்த மாதிரி செய்து நீங்கள் உங்களை பா தற்காத்து கொள்ளுங்கள். அது மாத்திரம் இல்லாமல் நபிசா சொன்னாங்க, நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டிருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். அதுக்கப்புறம் நீங்கள் துவா செய்வீங்க, கபூல் செய்ய மாட்டான். அப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் கணவனுக்கு மனைவிக்கு பிள்ளைக்கு பெற்றோர் செய்ய வேண்டிய கடமை சரியாக செய்யணும், உற்றார் உறவினர் செய்ய வேண்டிய கடமை சரியாக செய்யணும். அது மாத்திரம் இல்லாமல் நம்ம வந்து தீமையான விஷயங்களை தவிர்த்துக்கணும். நம்ம சொன்ன முன்னாடி சொன்ன மாதிரி விபச்சாரம் செய்கிறது, குடிக்கிறது, மது குடிக்கிறது, சூதாடுறது, சிகரெட்டு குடிக்கிறது, மற்ற பொருளை அபகரிக்கிறது, மற்ற செய்வனை செய்கிறது, கொலை, தற்கொலை, இதை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்போது நன்மை செய்யணும், தீமையை தவிர்த்துக்கொள்ளணும், இதை மக்களுக்கு எத்தி வைக்கணும். நிமிஷம் நன்மையை நன்மையை ஏவுங்க, தீமை தடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நம்ம எப்படி எத்தி வைக்கிறது? இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்க, இதை நீங்கள் வந்து ஒரு அஞ்சு பேருக்கு எல்லாரும் ஷேர் செய்ய முடியும் ஒருத்தர் ஒரு தடவை. இது மாதிரி உங்களுக்கு முடிந்தவரை ஷேர் செஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் நன்மை ஏவி தீமை தடுத்த கூட்ட அந்த வெற்றியாளர் கூட்டத்தில் வந்துட்டீங்க. உங்களுடைய துவா அல்லாஹ் கபூல் செய்வான். ஆகவே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இமயமலை வெற்றி பெற்ற கூட்டத்தில் ஆக்கி அருள்புரிவானாக. நம்ம எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்து வெற்றி பெற்ற கூட்டத்தில் என்னை உங்களை ஆக்குவானாக. வாஹிது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.